Excuse me sir, may I come in?
Yes, come in.
என்ன வாயில பீடா போட்ட மாதிரி பேசிட்டு இருக்கேன்.
ஓய், இவன் தான் இன்னைக்கு இன்டர்வியூ வந்திருக்கிறது. கேண்டிடேட் இவன் தான். டக்கு புக்குன்னு பாருங்க.
நீ கொஞ்சம் தள்ளி நின்று பேசியா. காலையில என்ன பீடாயா போட்டிருக்க, மூஞ்சில கம்மு கம்மு அடிக்குது. நான் இன்டர்வியூ அடிக்கதா இல்ல ஒன்ன பாக்கியதா? எனக்கு இப்பவுமே மயக்கம் வந்துடும் போல இருக்குது.
ஆ, சாரி சார், சாரி சார், நான் I move back.
ஓ, நீங்க உட்கா பார்த்துட்டு இருக்கியா? உட்காரியா, you can sit there.
இது என்ன இன்டர்வியூவா இல்லை ஆளுக்கு ஆளு கோமாளியில மாதிரி இருக்கானோ?
சொல்லு மேன், உன்னை பற்றி. எங்க இன்டர்வியூ வந்த ஃபைல் எங்க?
சார், அதான் நான் ஆல்ரெடி எல்லாம் இமெயில் பண்ணிட்டேனே, அதை நீங்கள் செக் பண்ணலையா என்ன?
யோ, கேட்டா கொடுக்க முடியாதா என்ன? எங்க பாஸ் வந்து கேட்டா கொடுக்கணும். மெயில் அனுப்பியிருக்கேன், அதுல அனுப்பியிருக்கேன் சொல்லக்கூடாது. ஓகே பாஸ், ஃபைல உங்ககிட்ட தந்துக்கிட்டேன். நான் போய் இதை பாக்கேன், நீங்க கேளுங்க.
ஓகே சார், நீங்க இங்க எதுக்கு வந்திருக்கீங்க, எதுக்கு அப்ளை பண்ணிருக்கீங்க சொல்லுங்க.
அதான் சார், நீங்கள் மெயில் போட்டீங்க இல்லை, அந்த மெயிலுக்கு நான் ரிப்ளை பண்ணேன். நீங்கள் என்ன ஹையர் பண்ணீங்களோ அதை தானே நான் போட்டிருக்கேன்.
அதாங்க, என்ன போஸ்டிங் அப்ளை பண்ணிருக்கீங்க?
நீங்கள் என்ன போஸ்டிங் போட்டீங்களோ அந்த போஸ்டிங் தான் நான் அப்ளை பண்ணியிருக்கேன்.
ஏ, நீ என்னையா வந்து எனக்கு முடக்கா பேசிட்டு இருக்க? பாஸ் கேட்டதுக்கு பதில் சொல்லு. நீ என்ன கூட கூட பேசிய?
ஓ, நீ அங்க போய் உட்காரு முதல்ல.
Yes boss.
ஓ சொல்லுப்பா, உங்ககிட்ட என்ன ஸ்கில்டு இருக்கு?
என்கிட்ட சின்ன வயசுல உள்ள ஸ்கில்டெல்லாம் இருக்குது. நீங்கள் என்ன ஸ்கில்டு கொடுத்தாலும் அதை நான் பத்திரமா வச்சிருப்பேன். அந்த ஸ்கில் என்கிட்ட இருக்குது.
இல்லைங்க, இந்த கம்பெனில என்ன ஸ்கில்டு உங்களுக்கு இருக்கு?
இதுவரை உங்கள் கம்பெனியில் ஸ்கில்டு தரலங்க. நீங்கள் ஸ்கில்டு தந்தீங்க, நான் அந்த ஸ்கில்ட்டை பத்திரமா வச்சிருப்பேன்.
இல்லைங்க, உங்ககிட்ட உள்ள ஸ்கில்ட சொல்லுங்கன்னு.
அதாங்க என்கிட்ட சின்ன வயசுல உள்ள ஸ்கில் இருக்குங்க. இப்போ நீங்கள் கொடுங்க, உங்கள் கம்பெனியில் நீங்கள் குடிக்க ஸ்கில்ட்டை கொடுங்க, அந்த ஸ்கில்ட்டை நான் வச்சிருக்கேன்.
யோ, என்னையா மாறி மாறி பேசிட்டு இருக்கியா? இது இன்டர்வியூவா இல்ல பட்டிமன்றமா?
தம்பி அம்பரோஸ், ஒழுங்கா பதில் சொல்லுப்பா. மாறி மாறி ஏட்டைக்கு பட்டு. இப்ப இன்டர்வியூ நீ எடுக்கிறியா இல்ல நான் இன்டர்வியூ எடுக்கவா?
சார், நீங்கள் தான் மேனேஜர், நீங்கள் தான் எடுக்கணும். சார், எனக்கு வேலை கன்ஃபார்ம் ஆயிடுச்சா?
இவன் யாரியா? நான் இன்டர்வியூ முடிக்கிறதுக்குள்ள வேலை ஆயிடுச்சா வேலை ஆயிடுச்சான்னு கேட்டுருக்கேன். சரிப்பா, உனக்கு வேலை கன்ஃபார்ம் ஆயிடுச்சு, நீ என்ன பண்ணுவ?
நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணி எனக்கு என்ன வேலை கொடுக்குறதோ அந்த வேலையை பண்ணுவோம் சார்.
பாஸ், இவனை வெளியே விடுக்க பாஸ். எனக்கு மச்சான் ஒருத்தன் வெளியே இருக்கேன், அவனை இன்டர்வியூல செலக்ட் பண்ணுங்க, இவனை போக சொல்லுங்க.
நீ என்ன பாப்பா வாயிலிருந்து ஸ்ப்ரே அடிச்சாத. இவனை இன்டர்வியூ எடுத்தா நான் ப்ரெஷர் ஆகி எனக்கு ப்ரெஷர் ஹை ஆகிருச்சு, எனக்கு ப்ரெஷர் மாத்திரை கொண்டு போய் இவனை இன்டர்வியூ எடுத்ததோட நான் போய் சேர்ந்துரும் போல இருக்கு.
ஓகே சார், நீங்கள் போனால் கூட நான் இந்த கம்பெனியை சூப்பராக பாதுகாப்பேன் சார். நீங்கள் எனக்கு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் மட்டும் அடிங்க சார்.
நீ என்ன எங்க பாஸ் போட்டு தள்ள பாக்குறியா? இந்த கம்பெனிக்கு வந்துட்டு என் மச்சான் வெளியே இருக்கேன், மரியாதை வெளியே ஓடிரு.
சரிப்பா, ஒரே ஒரு கடைசியா, இதுக்கு மேல என்னால கொஸ்டின் கேட்க முடியல. ஒரே ஒரு கொஸ்டின் கேட்க, நீ என்னதாப்பா படிச்சிருக்க?
சார், எங்கள் வீட்டில் என்ன எவ்வளோ படிச்சு வச்சிருக்கோமோ அவ்வளோ தூரம் நான் படிச்சிருக்கேன் சார்.
ஐயோ, என்னால முடியல பாஸ், நான் ஓடுறேன்.